ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய நிகழ்ச்சிகள் என்று பேசப்படுகிறது. ஒன்று, திமுக வந்துட்டு ஒன்றிய அரசு, அதாவது மத்திய அரசு வந்துட்டு தொகுதி மறு சீராய்வு என்பதை செய்ய தொடங்கிவிட்டது. அதை எதிர்க்கும் விதமாக மாநில அரசுகள் என்ன செய்ய வேண்டும்? குறிப்பாக தமிழ்நாடு வந்துட்டு எம்பிகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிரும். இப்போ முப்பத்தொம்போதுன்னு இருக்குது, அது குறைஞ்சிரும். அது அதுக்கு அடுத்தது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இதுவும் வந்து குறைஞ்சிரும். ஒன்றிய அரசு கொண்டு வந்த திட்டம் இருக்குதுல, மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் வந்து குடும்ப கட்டுப்பாடு என்பதை மிக சிறப்பாக கையாண்டதுல தென் மாநிலங்கள் அதிகமாக கையாண்டது. குடும்ப கட்டுப்பாடுன்றதை ஏற்றுக்கிட்டு நடைமுறைப்படுத்துறதுல வீட்டுக்கு ஒருவர் ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி நம்ம இருக்கிறோம். ஆனால் வட மாநிலங்கள் அதெல்லாம் பின்பற்றல சரியாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால அவங்க வந்து நிறைய பெருகி போயிட்டாங்க. இப்போ இன்னும் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீராய்வு என்று வரும்போது அவங்களுக்கு நிறைய நாடாளுமன்றம் கிடைக்கும், தமிழ்நாட்டுக்கு குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. இப்போ அது எப்படி சாத்தியம் ஆகுது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. அதற்கு முன்பாக மாநில அரசு வந்து ஒரு சாதி வாரி கணக்கெடுப்புன்ற மாதிரி மக்கள் தொகை கணக்கு அதை எடுக்கிறப்போ இதையும் எடுத்ததுன்னா மொத்தம் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிடும் நமக்கு. நாங்கள் எவ்வளோ பேர் இருக்கிறோம், என்ன பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம பேசி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பே maniarasan தமிழ் தேசிய பேர் இயக்கம் வந்து கருத்தை முன்வைக்கிறது. என்னன்னா, நீ இந்த மாநிலங்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து கொண்டு வர வேண்டாம். ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இத்தனை பிரதிநிதித்துவம் சொல்லிட்டு இத்தனை இத்தனைன்னு ஒருத்தர் இத்தனை பேர், ஒரு தமிழ்நாட்டுக்குன்னா ஒரு பதினஞ்சு அல்லது முப்பது நாற்பது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மாநிலத்துக்கும் மாநில பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில ஒரு குழு மாதிரி ஒரு டீம் மாதிரி ஒரு எண்ணிக்கையில வந்து நீங்க வச்சிருங்க. சராசரி இந்த மாநிலத்துக்கு இவ்வளவு, உத்தரப்பிரதேசத்துக்கு இவ்வளவு, பீகாருக்கு இவ்வளவு, எல்லாருக்கும் ஒரே நிலையில சமமா இருக்கட்டும். அதுதான் சரியான நாடாளுமன்றமாக இருக்கும். நீங்க மக்கள் தொகை அப்படின்னு வந்து வச்சீங்கன்னா அது வந்து ஒரு சமூக அநீதியாக படும் மற்ற மாநிலங்களுக்கு அப்படின்னு ஒரு புதிய கருத்தை வந்து ஐயா வந்து வச்சுக்கிறார். அதுதான் சரியானதும் கூட. naam tamilar கட்சியும் அதுதான் வந்து வச்சிருக்கு. இன்னும் மற்ற கட்சிகளும் சிலது அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படியான வேலைகள் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு திடீர்னு முதலமைச்சர் வந்துட்டு ஏற்கனவே திட்டமிட்டதுதான் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளம் இதெல்லாம் சேர்ந்த முதலமைச்சர்கள் தலைமையில பெரிய கூட்டம் இன்னைக்கு வந்துட்டு ஒரு நட்சத்திர விடுதியில வந்து நடக்குது. அது இந்த கோரிக்கை வந்து இதுதான். இதுக்காக தான் ஆலோசனை முதல் கட்டமாக வந்து பண்ற ஒரு கூட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க.
எல்லாருக்கும் வந்து இவர்கள் மேல ஒரு பெரிய பார்வை, சிறப்பு பார்வை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில இருந்து நீங்க பாக்குற அந்த முதலமைச்சர் நீங்க கூப்பிடுறீங்க, பேசுறீங்க, நீங்க அங்க போய் எலெக்ஷனுக்காக congress கூட்டணி, தேர்தல் கூட்டணி விற்கிறீங்க, ஓட்டு கேட்கறீங்க, போறீங்க, எல்லாம் சரி. அந்த காவிரி நதிநீர் பங்கீடு பிரச்சனைன்றது உச்சநீதிமன்ற தீர்ப்பை சொல்லி அதுக்குன்னு ஒரு கமிட்டி, அதுக்குன்னு ஒரு குழுவை போட்டு அவங்க ஒரு தீர்ப்பை சொல்லி அதுக்குன்னு ஒரு ஆணையம் போட்டு அந்த ஆணையம் ஒரு தீர்ப்பை சொல்லி இப்படி பல்வேறு தீர்ப்புகளையும் தூப்பி கிடப்புல போட்டுட்டு நாங்கள் வந்து புதுசாக ஏற்கனவே தண்ணி சரியாக கொடுக்கறதுலன்னு ஒரு பஞ்சாயத்து ஒரு ஒரு ஆண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அதையே தீர்த்த பாடல முதலமைச்சர் Stalin அவர்கள். இப்போ அவங்க வந்து மேகத்தாட்டு அணை குறுக்கால கட்டுவோன்றோம், கட்ட கட்ட விட மாட்டேன்னு இவர் சொல்லிட்டு இருக்கிறார். இருந்தாலும் கூட கடந்த காலங்களில் இது நடக்க விட மாட்டோம், நடக்க விட மாட்டோம்னு நிறைய நடந்து போன சம்பவம்லாம், இழந்து போன சம்பவம் தமிழ்நாட்டுக்கு நிறைய பட்டியல் இருக்குது. அவங்க வந்து இது வந்து அனுமதிக்கிறதுக்கான அந்த ஒப்புதல் கடிதத்தை தமிழ்நாடு அரசு கொடுக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டினுடைய எந்த திரைப்படங்களும் வந்துட்டு பெங்களூருக்குள்ள ஓடாதுன்னு வாட்டாள் நாகராஜ் அங்க இருக்கக்கூடிய அதுக்காக ஒரு குழுவாக இருக்கக்கூடிய அந்த நபரை அறிவிச்சு பந்த் என்றால் அதுக்கு எல்லா கட்சிகளும் ஒத்துழைப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் பேசி தீர்க்கப்பட வேண்டுமா வேண்டாமா? எப்பவோ நடக்க போறதுன்னு ஒரு சொல்லக்கூடிய இப்ப நாடாளுமன்றம் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எல்லாருக்கும் பாதிக்கிற மாதிரி வடக்கு வடகிழக்கு மாநிலங்களும் சில மாநிலத்துக்கு பாதிப்பு வரும். பல மாநிலங்களும் இதுல பாதிக்கும். எல்லோரும் சேர்ந்து அப்ப குரல் கொடுப்பாங்க. இந்தியாவுக்குள் இருக்கணுமா இல்லையான்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் அன்னைக்கு வரும். அது வேற விஷயம், பேசிக்கலாம். அதுக்கு முன்பாக மத்திய அரசு கணக்கெடுப்பு ஒன்று நடத்தணும். மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் கடைசியா எடுத்திருந்தாங்க. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில தான் நாடாளுமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்துட்டு வந்தப்ப அதுக்கு அடுத்த முறை வரும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கணக்கெடுப்பு எடுத்து அப்படியே இருக்குது. அதுக்கு அடுத்தது இது வரைக்கும் இன்னும் எடுக்கல. இத்தனை ஆண்டுகள், ஒரு ஒரு பத்து ஆண்டுகளுக்கும் எடுத்திருக்கணும், இருபத்தி ஒண்ணு எடுத்திருக்கணும், எடுக்கல. இது வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த கணக்கெடுப்பு நடத்தினால்தான் தொகுதி மறுசீராய்வுன்ற வார்த்தையே வரும், நடைமுறைப்படுத்துறதும் வரும். எடுக்கவே இல்லை. எதை வச்சு அவங்க மறுசீராய்வு பண்ணுவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. தவிர உறுதியாக தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, அதுவும் மறுசீராய்வுன்ற மாதிரி இப்ப கிடையாது அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சருங்க வந்து போனப்போ தெளிவா சொல்லிட்டார். இப்ப இன்னைக்கு Annamalai தரப்பு என்ன சொல்லுது, கருப்பு சட்டை போட்டுட்டு கருங்கோடியை பிடிச்சிக்கிட்டு வர ஆர்ப்பாட்டத்துல அவங்க இந்த விஷயங்கள்லாம் வைக்கிறீங்க. இந்த மாநிலம் வந்து இந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் நிறைய இருக்குது, அவங்கள கூப்பிட்டு பேசுறீங்க, தீர்க்கப்படாத விஷயங்களுக்கெல்லாம் நீங்க பேசி தீர்க்க, இந்த விஷயத்தை தீர்க்காம நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் பேசுறதுக்கு காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பது மட்டுமே தான் நோக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு அரசியலை கொண்டுட்டு போறது எப்படி சரியா இருக்கும்? ஏன் மாநில பிரச்சனைக்கு அந்த மாநிலம் வந்து இருட்டடிப்பு பண்றது, மோசடி செய்யறது, ஏமாத்திட்டு இருக்குது, நீதிமன்ற உத்தரவுகளை மதிக்காம இருக்கிறதுல என்ன காரணம்ன்ற மாதிரி கேள்வியும் வைக்கிறாங்க. அவங்க தமிழிசை முன்னாள் ஆளுநரும் இப்ப முக்கிய கட்சி நிர்வாகியுமாக இருக்கக்கூடிய தமிழிசை அம்மா மேடம் சொல்றாங்க, இது வந்து மாநில மறு சீராய்வுக்கு எதிர்ப்புக்கான கூட்டம்லாம் கிடையாது, ஊழலை மறைப்பதற்கான கூட்டம் இது அப்படின்றாங்க. என்ன ஊழல்? சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பட்டு பட்டுல ஒண்ணு ஒண்ணுலயும் வந்துட்டு ஒரு ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்ற லெவலுக்கு ஒரு மூன்று ஊழல்கள் அம்பலப்பட்டு வெளியே நின்றுது. ஒன்று வந்து அறப்போர் இயக்கம் வெளியிட்டிருந்த உங்களுக்கு அந்த ஊழல், சிவில் சப்ளை கார்பரேஷன் சொல்லக்கூடிய நுகர்பொருள் வாணிப கழகத்திலேருந்து இந்த ரேஷன் கடைகளுக்கு எல்லாருமே வந்து ரேஷன் பொருள் வாங்குறதுக்கு இந்த லாரியில பொருள் ஏற்றிட்டு போய் ஏற்றிட்டு வந்து இறக்கிறதுக்கான குத்தகை விடுவதில் கான்ட்ராக்ட், அதில் வந்து ஒப்பந்த அடிப்படையில் கொடுக்கறதுக்கு வந்துட்டு கிலோமீட்டருக்கு இவ்வளவுதான் ரூபான்னு இருக்கணும். அதை மீறி எக்கச்சக்கமாக விலையை ஏற்றி கூடுதலாக கொடுக்கறதுல வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி இதுல பெரும் நஷ்டம் அப்படின்றதுல மட்டும் நட்டன்றதுல மட்டும் பார்த்து எடுத்து கணக்க சொல்லி ஊழல் வெளிப்பட்டு இருக்குது. அதை பத்தி எந்த ஊடகமும் விவாதிக்கல, பேசல. அதுக்கு பிறகு இன்னொரு ஊழல்னாக்கா அந்த கழிவறை இருக்குல்ல, சென்னை மாநகராட்சிக்குள்ளாக எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய பொது கழிவறை, அந்த கழிப்பிட அந்த வசதி, அதை வந்து கழுவுறதுக்கு முதல்ல தொடக்கத்துல ஒரு மூணு ரூபா ஐம்பது காசு, மூணு ரூபா அறுபது காசு வச்சுட்டு இருந்தாங்க. தண்ணி ஊற்றி ப்ளீச்சிங் பவுடர் இப்படி போட்டு பெருக்கி அடிச்சு தண்ணி ஊற்றுவாங்க, அவ்வளவுதான் அதுக்கு. அது ஒரு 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 டாய்லெட் ஒரு இதுக்கு ஒரு கழிப்பிட அந்த இதுக்கு உட்கார இடத்துக்கு மட்டும் அந்த தொகை. ஒரே இடத்துல பத்து இருக்கும், எட்டு இருக்கும், ஏழு இருக்கும், பாஞ்சு இருக்கும். அது அந்த அந்த பகுதி மக்களை பொறுத்து இருக்குது. இப்போ அது எல்லாத்துக்கும் சேர்த்து கணக்கு அப்படின்றப்ப ஒரு மொத்த மொத்தம் இவ்வளவு தொகைன்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது இன்னைக்கு கூடுதலாக பல மடங்கு பெருக்கி எடுத்திருக்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு பேசு பொருள் ஆகியிருக்குது. இதுவும் வேற எந்த ஊடகத்திலையும் விவாதிக்கப்படலை, பேசப்படலை. எல்லாவற்றுக்கும் மேலாக அமலாக்கத்துறை நேராக உள்ள நுழைஞ்சு ஆதாரங்களை எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு ரெய்டு சுத்தமாக வந்து ப சோதனை பண்ணி அதில் வந்து குறைந்த தொகை ஒரு ஆயிரம் கோடி இதில் ஊழல் முறைகேடு நடந்திருக்குது. அந்த குடும்பம் அதில் தொடர்பு பின் தொடர்பு பட்டிருக்கிறதுன்றதெல்லாம் வெளியில பேசப்படுற பொருள். இதுவும் இந்த ஊடகம் எதுவும் எதுவும் பேசலை. தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவு விடயங்கள் இருக்கும்போது எப்பவோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்காக எதுக்கு மாநிலங்கள் அளவில் கூப்பிட்டு இப்படி ஒரு விஷயத்தை இந்த அரசு பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, இந்த ஊழலை எல்லாம் மறைப்பதற்காக, மக்களை மடைமாற்றுவதற்காக எப்படி நீட்டு தேர்வுக்கு எதிர்ப்பாக அப்படின்னு ஒரு ஆர்கனைஸ் பண்ணி தேர்தல் வரைக்கும் ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணி கொண்டுட்டு போனாங்களோ அதை போல இது ஏமாற்றுவதற்கான ஒரு நாடகம் அப்படின்றது தான் பாஜக தரப்புல சொல்லுது. பாஜக அது சங்கி, அது எது சொன்னாலும் திராவிடத்துக்கு ஏற்புடையதாக இருக்குது. சரி, ஓகே வச்சுக்கோங்க. இப்ப கேட்கிற கேள்விக்கு என்னன்னா, கேரளாவில் நமக்கு தண்ணி பிரச்சனை இருக்கு. முல்லை பெரியாறு அணை நீர்மட்டத்தை உயர்த்துறது குறைக்கிறது இப்படியான பிரச்சனை, தண்ணியை விடுறது போறது இப்படி பிரச்சனை. அதனால ஏழு எட்டு ஒன்பது மாவட்டங்கள், ஏழு கிட்டத்தட்ட ஒன்பது மாவட்டங்கள் விவசாயம், குடிநீர் உள்ளிட்ட எல்லா பிரச்சனைக்கும் மையமா இருக்கக்கூடிய அந்த விடயத்தை ஒன்றும் பேசி தீர்க்க முடியாத விஷயம் இன்னும் இழுத்துக்கிட்டே இருக்குது. இப்பொழுதுனா கூட டக்குன்னு சிலுத்துக்கிட்டு நிற்கும் கேரளா, அதெல்லாம் முடியவே முடியாது. உன்னால நெஞ்சுதான் பாருங்க. அந்த அணையை வந்து அங்க கொஞ்சம் உயர்த்தி கட்டுற அந்த சில விஷயங்கள் வந்துட்டு பேபி அணைக்கிட்ட சில மரங்களை வெட்டுறது கூட உரிமை இல்லைன்னு சொல்லுது தமிழ்நாடு அரசுக்கு. இப்படி ஒண்ணு ஒண்ணு அங்க இழந்துகிட்டே இருக்கிறத பத்தி முதலமைச்சர் அந்த முதலமைச்சரோட பேசல. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா Stalin இருக்கிறாரு, இவர் பினராயி விஜயன்கிட்ட பேசல.
அது இல்லாம வந்து மருத்துவ கழிவு வந்து இப்ப நாயை பிடிச்சின்னு வந்து இங்க விட்டுற அளவுக்கு இறங்கி போச்சு. தமிழ்நாடு குப்பை கூடையா மாறிக்கிட்டு இருக்குது. இதை பத்தியும் ஒரு விஷயத்தை நீங்க பேசல. கேட்டா அது வேறு இது வேறு, அதுக்கு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். இதுக்கு உட்காந்து கடிதம் எழுத வேண்டியதான முதலமைச்சர் ஏன் அந்த டிராமா பண்ணணும்? இதுதான் எல்லாருக்குமான கேள்வி. இப்ப முல்லை பெரியார் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கிறது. கேரளாவுக்கு மாநில முதலமைச்சர் Stalin அவர்கள் கடிதம். நாய் பிரச்சனையை கொண்டு வந்து இங்க கொட்டுறாங்க, பிடிக்கிற நாய் எங்க கொண்டு வந்து இறக்கி விட்டு போறாங்க. தமிழ்நாடு எல்லைக்குள்ளார மருத்துவ கழிவை திரும்ப திரும்ப கொண்டு வந்து கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு தீர்வு இல்லை, கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் போயிட்டு இருக்கு. இப்ப கர்நாடகாவில் இந்த தண்ணி பிரச்சனை விட்டு ஆந்திராவுக்கு வாங்க. இப்ப தெலுங்கானா ஆந்திரா ரெண்டுக்கும் சேர்ந்து அங்க வந்து பாலாறு பிரச்சனை நமக்கு இருக்கு. தொடர்ச்சியாக குறுக்கே தடுப்பணைகள் இன்னும் எழுப்பிக்கிட்டே இருக்கிறார். இப்ப சமீபத்துல இன்னொரு பெரிய பஞ்சாயத்து ஒரு அணையை கட்டி முடிப்பேன்னு அவனு நிக்கிறாங்க. அது வந்துச்சுன்னா இந்த பாலாறு மொத்தமும் வந்து இனி வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா தரமட்டமா தான் இருக்கும். மரம் செடி கொடியெல்லாம் வளர ஆரம்பிச்சிடும். அதுவும் தரக்காடா இருக்கும், ஆறே கண்ணுக்கு தெரியாது. இன்னும் ஒரு ஐந்து ஆண்டு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று இங்க இருந்ததுன்ற தடயமே இல்லாம இருக்கும். அந்த அளவுக்கு போயிடும் இங்க. அப்ப அதை நம்பி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களும் கேள்விக்குறியாகும். இந்த பிரச்சனையை பத்தி பேசி முடிக்கணும். அது வேற விஷயங்களோட அது கடிதம் எழுதி கொண்டிருப்பார் முதலமைச்சர் அப்படின்றப்பதான் இதையும் கடிதம் எழுதுங்களேன். மாநிலங்களுக்குலாம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நம்ம எல்லோரும் சேர்ந்து எதிர்ப்போம். கடிதத்தில் எழுதுனா போதும், அவங்களும் எதிர்ப்பாங்களே, அவங்களுக்கும் பாதிப்பு வரும் இல்லை உங்களுக்கு. இப்ப ஆந்திரா கூட இந்த பிரச்சனை இருக்குது நமக்கு, கர்நாடகா கூட இந்த பிரச்சனை இருக்குது, கேரளா கூட நமக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இது எல்லாம் பேசி முடிக்கப்படாத இன்னும் சிக்கல்லையே வச்சுட்டு இருக்கிற இந்த திமுக மாடல் அரசு எப்பவோ நடக்க போற அந்த விஷயத்துக்காக இவ்வளவு அவசர அவசரமா கூட்டத்தை கூட்டி இப்படி ஒரு பாவனை காட்டுறதுக்கான காரணம் என்னன்னா உண்மையிலே இந்த ஊழலை மறைப்பதற்காகத்தான் அப்படின்றாங்க. இப்ப ஒரு செய்தியை நேற்று நீங்க பார்த்திருப்பீங்க. யஸ்வந்த் பர்மா அப்படின்னு டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வீட்டுல திடீர்னு ரெய்டு, திடீர்னு தீ பிடிக்குது, என்ன ஏதுன்னு உள்ள போய் தீயணைப்புத்துறை வழக்கம் போல பொருள் எல்லாம் அணைச்சிட்டாங்கன்னா என்னென்னலாம் ரெக்கவரி பண்ணியிருக்காங்கன்னு எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கோடி பணம் எரிந்திருப்பதாகவும் பதினேழு கோடி மீட்பு மீட்டு இருக்கிறதாகவும் சொல்ல வராங்க. என்ன நடந்திருக்குது அப்படின்னாக்கா அந்த பணத்தெல்லாம் ஏதோ அவங்களுக்கு ரெய்டு வரப்போறதா ஒரு தகவல் வந்திருக்குது, அதனால அது எரிக்க தொடங்கி இருக்கிறாங்க. மொத்த மொத்தமா எரிக்கும் போது அது பெரிய தீ விபத்தாக மாறி போச்சுன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் எப்படியோ தீ பிடிச்சி நோட்டுல எரிஞ்சு போச்சு, மீதி இருக்குது. எதுக்கு ஒரு தனிநபர்கிட்ட கணக்கில் வராத இத்தனை கோடிகள் இருக்க வேண்டும்? ஏன் அப்படின்னா, உதாரணம் தமிழ்நாட்டிலிருந்து ரெய்டு வராங்க, இந்த மாதிரி நடக்குது, திடீர்னு டெல்லிக்கு போறாங்க, போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறாங்க, ஒண்ணுமே இல்லை, அப்படியே நிக்குது. அப்ப வேற ஏதோ பின்னணியில நடந்திருக்குதா இல்லையா அப்படின்னு கேள்வி இருக்குது. இது யாருக்கு புரோக்கர் வேலை பார்த்து இந்த மாதிரி காசெல்லாம் சேர்த்து வச்சிருந்தாருன்ற கேள்வி இருக்குது. தமிழ்நாட்டுக்கு நான் சொல்ல வரல, வேற எங்கேயாவது நடந்திருக்கும். இன்னைக்கு அந்த அளவுக்கு நீதித்துறையில கரைபட்டு போய் இந்த மாதிரி இருக்குது. கொலிஜியம் கூடி டெல்லி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமையில ஒரு பெரிய கொலிஜியம் கூடி வந்து முடிவெடுத்து அவர் வந்து இப்போ உத்தரப்பிரதேசத்தினுடைய உயர்நீதிமன்றத்துக்கு மாத்திருக்காங்க. இவ்வளவுதான் நடந்திருக்குது.
இப்ப நீதித்துறையில சில கருப்பாடுகளும் அங்க இருக்குதுன்றதை நம்ம பேசலாமா? அப்ப இது சொல்லுவோம், சொன்னா தவறாகுமா அப்படின்ற கேள்வி இருக்குது. ஏன்னா விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் தான் நீதிவான்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதை இந்த மாதிரி இருக்கும்போது இப்ப இப்படி ஊழல் பேர் வழிகள் எப்படி சிக்குவாங்கன்றது கேள்வி இருக்கு. எப்படி தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்ற இன்னொரு கேள்வியும் இருக்குது. இது எல்லாம் பேசப்படணும். இதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பெரிய விடயமா இருக்குது. மக்களோட வரி பணம் இத்தனை ஆயிரம் கோடிகள் வந்து எடுத்திருக்காங்க. சமீபத்துல மட்டும் இந்த பத்து நாளுக்குள்ளாக மூன்றாயிரம் கோடி ஊழல் மட்டும் வெளிப்பட்டிருக்குது. இல்ல டாஸ்மாக் நிறுவனத்துல நடந்த ஊழல் மட்டும் லட்சக்கணக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனா இல்ல இல்லைன்னு ஆயிரம் கோடி கிட்ட சுருக்கி வச்சுட்டு போக போக இனிமேல் தெரியுங்கன்ற மாதிரி சொல்ல வராங்க. உறுதியாக கிடைச்சிருக்கு. இதை பத்தி ராவணாவில சிறப்பா ஒரு வீடியோ போட்டிருக்க, அது வந்து அது நிறைய தகவலை வந்து சொல்லியிருக்கிறேன். எப்படியெல்லாம் இவர்கள் மாட்டுவார்கள் அவ்வளவும் ஆதாரத்தோட எல்லாம் எடுத்து வச்சிருக்குது. Annamalai சொல்கிறார், இவர்கள் தப்பவே முடியாது, ரெய்டு போன உடனே பட்டுன்னு கைதெல்லாம் பண்ணிட முடியாது, பாஜக அரசு விட்டுலாம் கொடுத்துடல, சமரசம்லாம் இல்லை, அதெல்லாம் பொய் தகவல் இருந்தார். நம்புறோம், எல்லாருமே நம்புறோம். நம்ம எவ்வளவு காலத்துக்கு பிறகு கைது பண்ணுவீங்க, எப்ப பண்ணுவீங்க இந்த கேள்வியெல்லாம் இருக்குது. சமீபத்துல வந்து மாப்பிள்ளை வந்து டெல்லியில இருந்துட்டு இருந்தார், முகாந்திரம் விட்டுட்டு இருந்தார், என்ன நடந்துச்சு அப்படின்ற கேள்வி பரவலா எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்வி. இதுவரை இல்லாத அளவுக்கு இப்படி போய் அது நாடாளுமன்றத்துக்குள்ள நின்றுட்டு போஸ்ட் கொடுக்குற விஷயம்லாம் பார்த்துட்டு வந்துக்கிறாரு. போயிருப்பாரு, அங்க எல்லாருக்குமே போட்டோ எடுத்திருப்பாங்க, அது வேற விஷயம். ஏன் டெல்லியில முகாமிட்டு இருந்தார், என்ன நடக்குது அப்படின்ற கேள்விக்கு பாக்குறப்ப சமரசம் பேசி ஏதோ ஒரு விதத்துல முடிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு பெரிய ஒரு செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலகட்டத்தில் அந்த வழக்குகள் சம்பந்தப்பட்ட ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பேரெல்லாம் சொல்லி அவர்கள் வழியாக ஒரு சோர்ஸ் வழியாக இதெல்லாம் பேசி முடிச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய அளவுக்கு வேகம் இருக்காது, ஒரு பெரிய அளவுக்கு சிக்கிற மாதிரிலாம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்புவதா இல்லையா அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினர் தான் பதில் சொல்லணும். இவர்கள் இங்கே எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஊழல் அரசு, அப்புறப்படுத்த வேண்டும், இவர்கள் எல்லோரும் நடவடிக்கைக்கு உள்ளாகக்கூடியவர்கள், இதெல்லாம் மூடி மறைப்பதற்காகத்தான் தொகுதி மறுசீராய்வு, அது தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு அப்படின்றதெல்லாம் சொல்லி இல்லாத ஒன்றை சொல்லி சும்மா ஒரு அலமல் பண்றதுக்காக கூட்டத்தை கூட்டுறதா பாஜக தரப்பு சொல்லுது. இங்க மாநில பாஜக தலைமை அதான் சொல்லுது, மறுசீராய்வு வராது, வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க, அதுல ஒரு சிக்கலும் இல்லைன்னு உறுதியிட்டு சொல்றாங்க. ஆனாலும் முதலமைச்சர் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை நடத்துறதுனுடைய நோக்கம் என்னன்னா ஊழலை மறைப்பதற்கு தான் அப்படின்னு. சமீபத்துல இன்னும் ஒரு வாரம், இந்த கடந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம துணை முதலமைச்சர் அதிக வெளிச்சத்துக்கு வராம இருந்தார். இன்னைக்குதான் வந்து நிகழ்ச்சியில் இருக்கிறார். அதுக்கு முன்னாடி அவங்கவுங்க துறை சார்ந்த சில நிகழ்ச்சிகள்ல அப்படி இருந்து ட்விட்டர்ல போட்டதோட சரி, எங்க என்னன்னு தெரியல. இந்த ரெய்டு வந்ததுல ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் அப்படின்னு அதுக்கு பிறகு ஒரு மௌனம் இங்கே இருந்துட்டு இருந்தது. மாப்பிள்ளை டெல்லி விசிட்டு, கூட்டி கழிச்சு பார்த்தா ஏதோ நடக்கிறதா தோணல நமக்கு. இருக்கட்டும், இதெல்லாம் இல்லை, சரியாகத்தான் இருக்குது. பாஜக நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் மக்கள் கிட்ட இருக்குது. ஏன்னா பாஜக தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்குது, திமுக ஊழல் ஃபைல் இன்னும் வெளியிட்டது, Annamalai அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த ஊழல் தொடர்ச்சியா நடவடிக்கை முதலமைச்சரும் கைது செய்யப்படுவார் அப்படின்னு Annamalai சொல்லியிருக்கிறார். இந்த சொன்னபடி நடக்கணும். ஏன்னா டெல்லி கேஜ்ரிவாலுக்கு நடந்திருக்குது, அது போல இங்க நடக்கணும். அப்படின்னு நடந்துச்சுன்னா தான் பாரதிய ஜனதா கட்சி உண்மையான அரசியல் இங்கே செய்கிறது என்று அர்த்தம். இல்லைன்னா திமுகவை காப்பாற்றுகிற ஒரு நாடகமாக இது போய்விடக் கூடாது என்பது ஒரு கேள்வி. இதை பத்தி பேசியிருக்கிறோம் நம்ம ராவணால. இப்ப நம்மளுடைய பிரதான கேள்விகள் என்னன்னா, தொகுதி மறுசீராய்வு கிடையவே கிடையாது அப்படின்னு மத்திய அரசு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லிட்டார். பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைமையும் பலமுறை சொல்லிடுச்சு. ஆனாலும் அது நடக்க போறதாக சொல்லிட்டு இவங்க எல்லாம் பெரிய ஒரு அளவுக்கு கூட்டத்தை கூட்டி இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் மாநில அரசு என்ன கேட்கணும் அப்படின்ற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, நீ இந்த தொகுதி இந்த இத்தனை எம்பிக்கள் அப்படி இப்படிலாம் பிரிக்க வேணாம், மக்கள் அடிப்படையில் பிரிக்க வேணாம், ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இத்தனை பிரதிநிதிகள் பொதுவாகவே கொடுத்துருங்க சமநிலையில, அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு பொது பொது ஒரு கருத்தை நீங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறது தான் சரியாக. அதை பேசுறாரா? ஆனா அதுவும் இல்லை. எண்ணிக்கையை குறைத்து விடக்கூடாது, எண்ணிக்கையை குறைத்து விடக்கூடாது, எங்களுக்கு பிரதிநிதித்துவம் எப்படி வேணும் அப்படின்றது நீங்க பேசியிருக்கணும் அவரு. அதை பற்றியான விரிவான ஒரு இதுவும் கிடையாது. கனிமொழி அவர்கள் பேசும்போது ஒன்றிய அரசு அவங்க சொல்றது இந்த மாதிரி எண்ணிக்கை வந்து அடிப்படையில மாநிலத்தினுடைய எண்ணிக்கையை குறைச்சி மாநிலத்தினுடைய அதிகாரத்தை குறைக்கிற அந்த வேலைக்கு இவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்கு முழுக்க முழுக்க அதிக எண்ணிக்கையில போயிடும் அப்படின்னு அந்த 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 அப்படி சொல்வதில் ஓரளவுக்கு உண்மை இருக்கிறதா அப்படின்னா இருக்கிறது. ஏன்னா அவங்க மக்கள் தொகையில எல்லாருமே அதிகமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில அவர்கள் அதிக எண்ணிக்கையை எடுத்துப்பாங்க. தென் மாநிலங்கள்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலாம் அவர் கட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்குது. அப்ப இது வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு என்னைக்கா இருந்தாலும். அப்படி செய்யற பட்சத்துல அதுக்கான எதிர்ப்பு எந்த விதத்துல இருக்கணும்? நீங்க உண்மையிலேயே அப்படி எல்லாரும் சேர்ந்து நீங்க செய்யக்கூடிய நபராக இருப்பீங்களா? சரி, இந்த கூட்டத்துக்கு ஏன் திமுக இவ்வளவு மெனக்கிடுற மாதிரி இப்ப என்ன கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு தெளிவானவர் தெரியல, ஏன் கேரளாவில் இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அதை செயலில் அவ்வளவு மெனக்கிட்டு இப்ப நீங்க கூப்பிட்டதால அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாரு. அவங்க மாநிலத்திலிருந்து அரசியல் செய்திருக்கணுமா இல்லையா? congress உங்க கூட கூட்டணி தேசிய அளவில் இருக்கக்கூடிய congress நீங்க இங்க செய்யக்கூடிய இந்த அரசியலை கர்நாடகாவில் செய்திருக்கணுமா இல்லையா? வலுவாக தெலுங்கானாவில் நடந்திருக்கணுமானா இல்லை, இங்க மட்டும்தான் இவர் குதிச்சு குதிச்சு இதுலயும் நாங்க முன்னோடிகள் என்றார். நீங்க சமூக நீதி, எல்லாருக்கும் சமம், எல்லாருக்கும் சம வாய்ப்பு அப்படின்னு பேசுற அந்த அரசியலை சொல்லி சொல்லி வந்திருக்கிற நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள இப்படியான விடயங்கள்லாம் சரி சமமாக நீங்க வச்சிருக்கீங்களா, ஓரளவுக்காவது வச்சிருக்கீங்களா அப்படின்னா இல்லை. அது ஒரு தனி அரசியல், அது நம்ம பேச வேண்டியது. ஒட்டுமொத்தமாக இவர்கள் இப்ப இன்னைக்கு இந்த ஆடக்கூடிய அந்த நாடகம் நீட் தேர்வு எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆடின அந்த நாடகத்தை போலதான் இப்ப தொகுதி மறுசீராய்வு அப்படின்னு இதுக்குள்ள இறங்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் என்னன்னா எதுவுமே வெளியில தெரிஞ்சிடக்கூடாது. இப்படி ஒரு மக்கள் எல்லாம் இந்த மொழி இனம் என்ற அந்த அடிப்படை விடயத்தை எடுத்தாங்கன்னா மக்கள் எல்லாம் அதில் வந்து விழுந்துருவாங்க, அதில் நோக்கி நம்ம கோஷம் போட்டுட்டு போயிட்டு இருக்கலான்னு. இப்ப இந்த மொழி பிரச்சனையை வந்து மொழிவாரி மாநிலம்னு ஏற்கனவே சொல்லி தானே பெரிய பிரச்சனையாயிட்டு இருந்து இந்தி திணிப்பு அந்த காலகட்டத்துல எல்லாம் வந்துட்டு இருந்தது. அதுக்கு பிறகு இப்போ வந்து இந்த விஷயத்தை இவர் எடுத்திருக்காங்க. இதை சொல்லி காலம் கடத்தி அப்படியே தேர்தல் வரைக்கும் கொண்டுட்டு போக முடியுமா அப்படின்னு Stalin கணக்கு போடுகிறார். அந்த கணக்கு சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமான்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மத்திய அரசு விரைவாக நடவடிக்கை எடுத்து விசாரிச்சு இந்த மதுபான ஊழல் வழக்குல சில பேரை பிடிக்க வேண்டியவர்களை பிடிச்சா அப்ப என்ன அரசியல் செய்யறதுன்னு ஒரு கேள்வி திமுக பக்கத்துல இருக்குது. நாங்கள் தொடர்ச்சியாக மத்திய அரசை எதிர்த்து எதிர்த்து கொண்டிருக்கிறோம், அதே போல அதனால எங்களை வந்து பழிவாங்குகிறது அப்படின்றதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. நாங்கள் இதெல்லாம் கேட்டு போராடணும், அதனால எங்களை வந்து கைது செய்யறாங்க, பழி வாங்குறாங்க அப்படின்ற ஒரு அனுதாபாலையை மக்களிடத்துல ஏற்படுத்தி மீண்டும் தேர்தல் வெற்றிக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பாக இதை பயன்படுத்துகிறது என்ற கேள்வி எல்லோருக்கும் சந்தேகமும் இருக்கிறது. நிறைய விடயங்கள் நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திராவிடத்தின் மீதான விமர்சன கேள்விகள் போயிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு பக்கம் கோபி நயினாருடைய கேள்விகளுக்கு பதிலாக இன்னும் வரல. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பல பிரச்சனைகளுக்கு இந்த திராவிடம் என்ன விதமான ஒரு அணுகுமுறையை செய்துகிட்டு இருக்குன்னு நீங்க எப்படி இங்க ஒதுக்கி ஒதுக்கி பார்க்குறீங்களோ அதே போலதான் மத்திய அரசு உங்களை ஒதுக்கி பார்க்குகிறது. அது அநீதி என்னும் போது இதுவும் தான் அநீதி. நீங்களும் இன்னொரு ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்துக்கு இந்த மாடல் அரசு செய்வது அநீதி அப்படின்ற ஒரு கம் ஒரு பொது பொருத்தம் இருக்குதா இல்லையா? இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்குறப்ப என்ன தோணுதுன்னா, ஊழலை மறைப்பதற்காக இவர்கள் வந்து இதை போடக்கூடிய நாடகமாக படுகிறதா, உண்மையிலேயே இவர்கள் போராளிகளா அப்படின்ற பல கேள்விகள் இருக்குது. தொடர்ச்சியாக இவர்களுடைய செயல்பாடு என்னன்றதை பார்த்துட்டு நம்ம அடுத்த ஒரு விஷயத்தை பேசுவோம். நன்றி, வணக்கம்.